ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்று இருபத்தி ஒன்பதாவது தலைப்பு. முந்தைய உரை தொடர்பாக ஒரு விளக்கம். தொடர்ச்சி. ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயா என்றால் ஸ்வதர்மம் என்று இப்போது வந்திருக்கிற குலதர்மமே ஆதியில் இருந்த ஸ்வதர்மத்துக்கு இந்த அம்சத்தில் வித்தியாசமானதாகத்தானே இருக்கிறது. ஆகையால் அதை பழையபடியே, அதாவது ஒரிஜினலான ஸ்வதர்மமாக மாற்றிக்கொண்டால் இது எப்படி தோஷமாகும்? க்ஷத்ரியன் தர்மத்துக்காக யுத்தம் பண்ணத்தான் வேண்டுமென்று ஆதியிலிருந்து அன்றைக்கு வரையில் இருந்த ஸ்வதர்மத்தை பற்றி பகவான் சொன்னதை ஆதியிலிருந்து ஒரு விதமாகவும் பிற்பாடு வேறு விதமாகவும் குலாச்சாரம் மாறியிருக்கிற நிலையில் எப்படி பொருத்தலாம் என்று கேட்டால் என்ன பண்ணுவேன்? பகவான் சொன்ன பதிலை மரணமே சம்பவித்தாலும் குலாச்சாரத்தைத்தான் பின்பற்ற வேண்டும் என்ற பதிலை வற்புறுத்த முடியாமல் என் வாயை கட்டித்தான் போடுகிறது. ஏற்கனவே கட்டுவிட்டு கெட்டுப்போனது போதாது என்று புதிதாக எந்த கட்டுப்பாட்டையும் தளர்த்திவிடக்கூடாது என்கிற நியாயமும் இன்னொரு பக்கம் என்னை கட்டுப்படுத்துகிறது. அதனால் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி வைக்க தோன்றுகிறது. இதை விட்டால் வழியில்லை என்று இரண்டையும் ராஜி பண்ணி ஒரு யோஜனை சொல்கிறேன். இப்போது குலாச்சாரமாக எது வந்திருக்கிறதோ அதன்படியே பண்ணு. அதோடு கூட உனக்கு இஷ்டமானதாகவும் ஆதி வைதிக ஆச்சாரத்துக்கு விரோதமில்லாமல் எது இருக்கிறதோ அதையும் சேர்த்துக்கொள். அப்பா தாத்தா பண்ணின மாதிரியே சிவ பூஜையோ விஷ்ணு பூஜையோ பண்ணு. அதோடு கூட உன் இஷ்ட தேவதை எதுவோ அதையும் சேர்த்து கொள்ளு. முடியுமானால் பஞ்சாயத்தன பூஜையாகவே பண்ணு. உன் இஷ்ட தெய்வத்துக்கு கொஞ்சம் ஜாஸ்தி அர்ச்சனை, அபிஷேகம், அலங்காரம் வேண்டுமானால் பண்ணி கொண்டு போ. எப்படியானாலும் இப்போது உனக்கு வாய்த்திருக்கிற குலாச்சாரத்தை விடாதேயப்பா. அதற்கு கௌரவம் கொடுத்து ரட்சிக்காமல் இருக்காதேயப்பா. இந்த சம்பிரதாயத்துக்கு ஆச்சாரிய புருஷர்களாக வந்தவர்கள் தங்களுக்கு முன்னே இருந்த பதினாயிரங்கால ஏற்பாட்டில் வித்தியாசங்களை கொண்டு வந்திருக்கிறார்களே என்று அவர்களை கண்டனம் செய்யாதே, மரியாதை குறைச்சலாக பேசாதே.
அவர்களை இந்த கால ரிஃபார்மர்களோடு சேர்த்து வைத்து விடாதே. புது சீர்திருத்தக்காரர்கள் பழசில் நூற்றுக்கு தொண்ணூறை தூக்கி போட்டுவிட வேண்டும் என்கிறார்கள். ஆனால் சமீப நூற்றாண்டுகளுக்கு முன் வந்த வெவ்வேறு சம்பிரதாய ஆச்சாரியர்களும் கொஞ்சம் மாறுபாடாக போயிருந்தாலும் ஆதியிலிருந்ததில் நூற்றுக்கு தொண்ணூறை ஒப்புக்கொண்டு தங்களை அனுசரிப்பவர்கள் தொடர்ந்து அனுஷ்டிக்கும்படி செய்திருக்கிறார்கள். முக்கியமாக வைதிகமான நித்திய கர்மானுஷ்டானங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சனாதன தர்மத்துக்கு முதுகெலும்பாக உள்ள வர்ணாசிரம விபாகங்களை, அதனால் ஏற்பட்ட அதிகார பேதத்தை இவர்கள் எல்லாரும் ஒப்புக்கொண்டே இருக்கிறார்கள். இதிலே கூட சில பேர் சற்று ரிஃபார்ம் மனப்போக்கு காட்டியிருக்கிறார்கள் என்றாலும் கூட தனி மனுஷ்யன் ஒருத்தன் பிரேமையினாலும் நைஷ்யத்தாலும் சமபாவனையாலும் வித்தியாசம் பார்க்காமல் இருப்பதைத்தான் ஆதரித்திருக்கிறார்களே தவிர சமூகத்திலேயே இப்படிப்பட்ட பிரிவுகள் இருக்கக்கூடாது என்று எடுத்து போட்டுவிடவில்லை என்பதை கவனிக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.